ஐயா, மகளிர் தினத்துக்கு முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி சிலிண்டர் விலையை நூறுரூவா குறைச்சிருக்காரு. இது வந்து வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலுக்காக பிரதமர் செய்த சூழ்ச்சின்னு எதிர்கட்சிக்காரர்கள்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
அந்த ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் வந்து ஒரு வேலைக்கிழமை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆ,
அவன் வேலைக்கிழமை அப்போ தான் வந்துச்சா? அதுக்கு முன்னாடி வேலைக்கிழமை வரலையா?
சரியா இருக்கு.
அதுக்கு பிறகு வேலைக்கிழமை வரலையா? அப்போ ஒவ்வொரு வேலைக்கிழமை ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நீ கூட்டி கூட்டி கொடுத்துட்டே இருக்க வேண்டியது நீ. இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி? மகளிர் தினத்தை முன்னிட்டு அந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு அறிவிச்சார், அவ்வளோதான். மகளிருக்கான அறிவிப்பு அவருக்கு கையில் இருந்தது, கொடுக்கணும். அதனால் அன்றைக்கி என்னன்னு பார்த்தாரு, இன்றைக்கி மகளிர் தினம்னு சொன்னாங்க. அதனால் மகளிர் தினத்தை முன்னிட்டு இதை நான் அறிவிக்கிறேன்னு சொன்னார். இது என்ன கேள்வி? பைத்தியகரமான ஏதாவது, அதாவது மக்களையும் முட்டாளாக்குவது
திசை திருப்புவது.
திமுக ஊடகங்களுடைய வேலை. முட்டாளாக்குறதுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பான், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவான். ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டான், ஒரு குழந்தை ஆழ்குழாய் கிணறுல விழுந்துடுச்சு தீபாவளிக்கு முந்தின நாள். தீபாவளியை கொண்டாட விடலை.
Two days
என்ன ஆகுது, நல்லா வந்து நிற்கிது க்ளோஸ்அப். ஆழ்குழாய் கிணறுல ஒரு குழந்தை விழுந்துட்டான். ம், அப்பங்காரனுக்கு கிணறு அது. அவன் குழந்தைய அவனே தூக்கி போட்டிருக்கான். தூக்கி போட்டானா அதுவாக போய் விழுந்தான்னு தெரியாது. இப்படியெல்லாம் பண்ணான். தீபாவளியை கொண்டாட விடாமல் அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி வந்து இதுக்கு அதிமுக அரசு என்ன பண்ணிச்சு வந்து உடனே அந்த குழந்தைய தூங்கிருக்கணும்ல முதலமைச்சர் வந்து, ஆனால் ஏன் வரல அப்படியெல்லாம் கேட்டு கிடந்தாங்க முட்டாளுங்க. இந்த நம்ம முட்டாளுங்க அதையே பார்த்துட்டே கிடந்தாங்க. நான் பீஸை பிடிக்கி போட்டேன் டிவியை. பார்க்காருங்க, பட்டாசு வெடிக்க வேண்டியது. நாட்டில் ஒரு லட்சம் நடக்குது இப்படி, ஏன் அதையே பார்த்துட்டு கிடக்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவன் அதை அப்படி காட்டு கிடந்தான். இவனுடைய ஆட்சியில் அதே மாதிரி குழாயில் விழுந்துருச்சு, கண்டுக்கவே இல்லை. கூட்டு பலாத்காரம் நடக்குது திமுக ஆட்சியில், கண்டுக்கவே இல்லை. மேற்கு வங்கத்தில் நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குது, கண்டுக்கவே இல்லை. அடிச்சு கொள்றான் நடு ரோட்ல, கண்டுக்கவே இல்லை. சன் டிவிக்காரன் ஃபோக்கஸ் பண்ணுறான், ஐயோ அடித்து தாக்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் இந்த இளைஞர், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்கிறான்னா ஒரு அம்மா அழுது, ஐயோ என் என் வீட்டுக்காரரு ஒன்றுமே பாவம், அவர் யார்கிட்டையுமே எதிர்த்தே பேச மாட்டார், கஞ்சா அடிச்சுக்கிறவனுங்க கஞ்சா போதையில் வந்து அடித்து பின்தலையில் அடித்து கொன்னுட்டாங்க, எனக்கு புருஷனே இல்லாமல் ஆக்கிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஒரு அம்மா அழுதுது. அந்த அம்மாவை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அந்த செத்து போனவனை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறான். நான் சன் டிவிக்காரன் காட்ட மாட்டான். இந்த டிவிக்காரனுடைய இது எதையாச்சும் குழப்பி எல்லாரையும் முட்டாளாக்கி. அதுபோல் என்ன விஷயம் நீங்கள் சொன்னீங்க? என்ன விஷயம்?
ஆயிரம் நூறு ரூபாய் சிலிண்டருக்கு.
ஆயிரம்
நூறு ரூபாய் சிலிண்டர்
நூறுரூவா சிலிண்டருக்கு ம மகளிர் தினத்தில் அறிவிச்சாரே, மகளிர் தினம் இதுக்கு முன்னாடியெல்லாம் வரலையா? அப்படி
ஏற்கனவே ரக்ஷாபந்தனுக்கு இரநூறுபா அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சாரே இதுக்கு முன்னாடி. ஏங்க ஏதோ ஒரு நாளில் அறிவிக்கிறாருங்க, அந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை அவர் சொல்கிறாரு. அப்படின்னா நான் கேட்குறேன், நீ வந்து என்ன அவர் பாதி பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்த, ப பாதி பேர் ரெண்டரை கோடி பேரில் ஒரு கோடி பேருக்கு கீழே, அது ஒரு கணக்கு வழக்கு கிடையாது.
ஆமா,
எத்தனை பேருன்னு கணக்கு கொடுக்கல, அது யார் யாரெல்லாங்கிற கணக்கு கொடுக்கல கொடுக்கல. அது ஒரு வேலைக்கிழமைன்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கு அப்புறம் வேலைக்கிழமை வரலையா? ஏன் அறிவிக்கலை? அந்த ஒன்று ஒரு வேலைக்கிழமை தான் வந்ததா? அதுக்கு முன்னாடி வேலைக்கிழமெல்லாம் வரலையா? அதெல்லாம் ஏன் அறிவிக்கலை? அப்புறம் என்ன என்ன திட்டம் திமுக பண்ணியிருக்கு? ஒரு திட்டத்துக்கு பேர் சொல்லுங்கள், ஏதாவது திட்டம்
கலைஞர்.
என்னது? ஆ ஆ காலை உணவு திட்டம்.
காலை காலை உணவு திட்டம்.
அது ஆமாம் ஆமாம், அது ஒரு நாள், அது என்ன திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன், திங்கக்கிழமை பண்ணேன்.
முதலமைச்சர் முதலமைச்சர்
ஏன் ஐயா அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வரலையா?
பஸ் பஸ் பிங்க் கலர்
ஏன் அதுக்கு முன்னாடி திங்கக்கிழமை வரலையா? அதுக்கு முன்னாடி திங்கக்கிழமை வந்துடல. அப்போ அப்போ தான் ஏன் நீ ஒன்றும் கொடுக்கல? ஒரே நாளோடு நிறுத்திக்கிட்டா ஏன்? ஒரு திங்கக்கிழமை தான் இருக்கா? அதுக்கு ஒரு திங்கக்கிழமையே வரலையா? இப்படி நம்ம கேட்டால் எப்படி? எல்லாம் பைத்தியக்காரத்தனமான கேள்வி. ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதே போல் மோடி ஒரு வாட்டி பண்ணியிருக்காரு, அது மகளிர் தினமாக இருந்தது. அதுதான் விஷயம். மகளிர் தினம்னா எதுக்கு மகளிர் தினம்னுட்டு கொண்டாடுறீங்க? என்ன, நம்ம மகளிரை வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் தான் கொண்டாடுறோம், கும்பிடுறோம் மகளிரை.
கும்பிடுறோம்
நம்முடைய பரமசிவன் வந்து தன்னுடைய உடலில் பாதியை மகளிருக்கு கொடுத்துருக்கிறார், ஆண் பாதி பெண் பாதி, அர்த்தநாரீஸ்வரர்.
பாதி.
அப்படி தான் நாங்கள் எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான், தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை. அப்படியே நாங்கள் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்த உடனே அந்த மகளிர் தினம் கொண்டாடுறவங்கெல்லாம் ஏன் வந்து ஆதரவு தெரிவிக்கலை பிஜேபிக்கு? அவன் மகளிர் தினம்னுட்டு அவன் அவன் வெளிநாட்டுக்காரன் சொல்கிறது. வெளிநாட்டுக்காரனுக்கு மகளிர் மேலே மரியாதையே கிடையாது. மகளிர் வந்து அவனுக்கு ஒரு போதைப் பொருள் வெளிநாட்டுக்காரனுக்கு. அவன் ஒரு நாளாக மகளிர் தினம்னு வச்சிருக்கான். நீ ஏன் அந்த முட்டாள் கூட சேர்ற? நமக்கு நிதமாக மகளிர் தினம் தான், தினசரி மாதாவை கும்பிட்டு தான் நம்ம வாழ்க்கையை துவங்குறோம் அப்படின்னு மக்கள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்.
நேத்து சொன்னாரு.
அதனால நம்முடைய ஊடகங்கள் கெழுப்புற கேள்வி விஷயங்கள்லாம் அதெல்லாம் துட்டுக்காண்டி. அவன் துட்டு கொடுப்பான், அந்த துட்டுக்காண்டி என்ன வேணாலும் மன மனிதர்களை போட்டு குழப்பணும், குழப்பிட்டே இருப்பான். அதனால அவர்களை கவனிக்காதுங்க, நீங்கள் அந்த ஊடகங்களை பார்க்காதுங்க, சரியா? நல்லவங்க சொல்கிற செய்திகளை கேளுங்க.